பரவாயில்ல இந்த சின்ன வயசுல இப்ப இருக்கிற காலகட்டத்துல இவ்வளோ தூரம் நீ செய்ய எடுத்து ரொம்ப சந்தோஷமா ரொம்ப வியப்பா இருக்கு உனக்கு என்ன வேணும் கேளு ஆம்புலன்ஸ் இல்லாத அப்படி டிமாண்ட் அப்ப நாங்க தூக்கிட்டு போய் தான் பண்றோம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாரு அவரு அப்படின்னு அப்பயும் அவருக்கு எதனா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுக்கப்புறம் தான் அவர் கேட்காதீங்க ஆம்புலன்ஸ் புக் பண்ணுங்கன்ட்டு சாவியும் ஆசி புக்கும் எடுக்கிறாரு கையில அப்போ சொல்லலாம் ஐயா நீ இது டொனேஷனாக கொடுத்தா நான் வாங்க மாட்டேன் பிச்சையா கொடுங்க எனக்கு பிச்சை போடுங்க உன் கை மேலே என் கை கீழே அப்படின்னும் போது அப்ப என்ன சொல்றாரு இது நான் குடுக்கல கடவுள் அண்ணாமலையார் கொடுக்குறாருன்னு சொல்லி ஓம் நமச்சான்னு சொல்லிதான் கையில போடுறாரு போட்டுட்டு அப்ப சொல்றாரு மணிமாறன் இது நான் கொடுக்குறேன்ற எண்ணத்தை உன் மைண்ட்ல இருந்து எடுத்துரு ரஜினி சார் என்ன சொன்னாருன்னா அவர் ஒரு விஷயம் என்கிட்ட பகிர்ந்துக்கினாரு இந்த கொடுத்தது கூட யாருக்கு தெரியக்கூடாதுன்னாரு ஆன்மீக ரீதியா இறையாறுல உள்ளவங்க பாத்தீங்கன்னா ஹாரான்னு சொல்லுவாங்க சராசரி எல்லா மனிதருக்கும் அந்த ஹாராசு இருக்கும் அது ஆன்மீக வதைக்கு ஹாரா அதிகமா இருக்கும் ரஜினி சார் ஆறாலாம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு அடி அவருடைய ஆரா இருக்கும் இருபத்தி ஒரு அடி அவர் கிட்ட போனீங்கன்னா அவரு பேசத்தான் நீங்க கேட்பலாம் அவசியம் நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க என்னை பொறுத்தவளவு இன்னைக்கு வைக்க நான் ரஜினி சார் வந்து ஒரு மனிதரலாம் பார்க்கவே இல்லை ஒரு மகானா தான் பார்க்கணும் பிகைனு உட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம் நான் சரவண ராம்குமார் இன்னைக்கு நம்மளோட சமூக மணிமாறன் அண்ணா இருக்காரு அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம் அண்ணா வணக்கம் வணக்கம் அறிவு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் உங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்துருந்தாரு அதோடைய பின்னணி என்ன ஏன் உங்களை சூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கான காரணம் என்னவா இருந்தது ஒரு வாட்டி என்ன என்னை பத்தி வந்து ஒரு ஆன்மீக குரு சாருக்கிட்ட கிட்ட சொல்லியிருக்காங்க அப்போ வந்து இந்த மாதிரி தொண்டுலாம் வந்து நல்லெடுக்க மாட்டார் அந்த சின்ன வயசில் இப்படி பண்ணுறாருன்ட்டு இமீடியேட்டாக சந்திக்கணும்னு அவர் அவர் பேர் சொல்லக்கூடாண்டா முக்கியமான ஒரு விஏபி அவர் தான் சார்கிட்ட பேசியிருக்கார் மணி நீங்கள் கண்டிப்பாக சந்திக்கணும் அப்படின்ட்டு சொன்னோடனே க நான் உடனே சந்திக்கிறேன் அப்படின்ட்டு மறுநாளே எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு அப்போ சார் என்னை கேட்குறாரு நீங்கள் இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கும்போது சார் இன்றைக்கி எனக்கு வேலூரில் நல்லெடுக்கிற பிரசம் இருக்குது இன்றைக்கி முடிச்சுட்டு நாளைக்கு கண்டிப்பாக வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் சார் ஒரு நாள் உங்களால் சொன்னேன் தாராளம் ஃபர்ஸ்ட் அதுதான் முக்கியம் அப்படின்னு சொன்னார் நானும் அந்த மாதிரி ஷார்ப்பாக பத்து மணிக்கு போயஸ்காரன் வீட்டுக்கு போனேன் போனோடனே போய் நின்னோடனே உங்களுக்கு தான் சார் வெயிட்டிங் வாங்க அப்படின்ட்டு உடனே வெளியேருந்து என்னை இன்வைட் பண்ணி உள்ளே கூப்பிட்டு போயிட்டு முதல்ல எடுத்தோடனே தண்ணி கொடுத்து காஃபிலாம் கொடுத்தாங்க கொடுத்து பேசிவிட்டு அப்புறம் சார் உங்களுக்கு உள்ளே கூப்பிட்டு போனா சார் உள்ளே வந்தார் உடனே வாங்க மணிமாரன் வாங்க மணிமாறன் அப்படின்னாரு என்னவோ பல ஆண்டு பழகின மாதிரியே அந்த ஒரு நட்பும் அந்த வார்த்தையும் இருந்தது இவர் உள்ளே போனோடனே மனசு வந்து உற்சாகமாக இருந்தது ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு அடுத்து அடுத்து என்ன நடக்கும் போது அடுத்து ஆகும் ஒரு ஒரு ஆவல் உருவாச்சு அந்த இடத்துல உட்கார வச்சு எடுத்தோன்னே அவர் கேட்ட கொஷின் தாய் தந்தை எப்படி இருக்காங்கன்னு கேட்டார் அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்டார் நல்லா இருக்காங்கன்னு எப்படி உங்களுக்கு இந்த சின்ன வயசில் சர்வீஸுன்ற எண்ணமும் ஆன்மீக எண்ணம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டார் அப்புறம் நான் ஆன்மீகம் வந்த பாதையெல்லாம் சாருகிட்ட சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி பதினாறு வயசில் சர்வீஸ்க்காக வந்தேன் இருபத்தி ஓரு ஆண்டுல என் குரு அகோரி பாபா காசில எனக்கு சிவ கர்ம யோகின்னு தீட்சை கொடுத்தாரு அதுக்கு பிறகு ஆன்மீக தேடுதல் எனக்கு அதிகமாக ஆயிட்டு இந்த நல்லடுக்கம் பணிகளை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன் ஐயா அப்புறம் அவரு கேட்டாரு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு ஐயா நல்லடுக்கம் மட்டும் ஏன் நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னும்போது ஒரு மனிதனுடைய பிறப்பு இறப்பு வந்து இறைவனுடைய நேரடி விழாது திக்கு திருல நிராதபானையா இருக்கிற ஒரு ஆன்மாக்கு நம்ம தேடி போய் செய்யணும் எல்லாருமே வந்து இறந்தவொன்னே என்ன நினைக்கிறாங்கன்னா இறந்துட்டாங்க மயானம் சுடுகாடு ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா ஒரு மாதிரி அறுவறுப்பா ஒரு மாதிரி தான் நினைக்கிறாங்க ஸோ அதுதான் உண்மையான புனிதமானது இறை சக்தி அங்கேதான் இருக்கு பிறப்புல இருக்கும் இறப்புல இருக்கும் அந்த ரெண்டு விஷயம் இருக்கும் ரொம்ப சந்தோஷப்பட்டார் பரவாயில்ல இந்த சின்ன வயசுல இந்த இந்தவுடைய இப்ப இருக்கிற காலகட்டத்தில் இவ்வளோ தூரம் நீ செய்ய எடுத்து ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப வேப்பா இருக்கு உனக்கு என்ன வேணும் கேளு ரெண்டாயிரத்தி இருபதுல எனக்கு கேட்டது உங்களுடைய ஆசையும் அருளும் எனக்கு கண்டிப்பா தேவை உங்களுடைய பிளெஸிங்க்காக தான் நான் வந்தேன் வேற எந்த விதமான எதிர்பார்ப்பும் எனக்கு இல்லை உங்களை சந்திக்கிறதுக்கு பல கோடி மக்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க அப்படி இருக்கும்போது என்னையும் ஒரு மனிதராக நினச்சி என்னை ஒரு ஆன்மாவாக நினச்சி உங்களை சந்திக்கணும் என்னை கூப்பிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட்டு கொடுத்தீங்களே இது கூட ஒரு பெரிய கிஃப்ட்டு எனக்கு வேறு என்னங்க கடைசியாக நான் கேட்டேன் உங்கள் பாதம் தொட்டு பாத தரிசனம் பண்ணணும் எனக்கு அதுக்கு பர்மிஷன் இப்போ அப்போ சிரிச்சுட்டே அந்த நான் சொன்னேன் நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அப்போ ஏன்னா இப்படி பார்க்குறேன் நான் சொன்னேன் இந்த பாதம் அவர் பாதம் பார்த்து பேசுகிறேன் அந்த பாதம் வந்து எத்தனை மலை எத்தனை கொகை எவ்வளோ தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க என்னுடைய வயது முப்பத்தாறு முப்பத்தேழு வயது சின்ன வயசு தான் ஆனால் உங்கள் வயது இப்போ எழுபது எழுபத்தி நாலு அந்த எழுபத்தி எழுபத்தி நாலு வயசில் எவ்வளோ தூரம் டிராவல் பண்ணியிருக்கோம் அப்போ நான் அவர் பாதம் தொட்டு தர்ஷன் பண்ணோன்னே அப்புறம் என் முதுவில் தட்டி கொடுத்தார் தட்டி கொடுத்துட்டு அப்பயும் என்னை போட்டு அணைக்கிறார் ரஜினி சார் பொறுத்தாலும் உன்னே சொன்னால் ஒரு குழந்த அவர் குழந்தை மட்டும் இல்லை இறக்க குணம் போல் தர்ம குணம் அதிகமாக இருக்குது அவர்கிட்ட ஆன்மீக ரீதியாக இறையாறில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஹாரான்னு சொல்லுவாங்க அது சராசரி எல்லா மனிதருக்கும் அந்த ஆராசு இருக்கும் அது ஆன்மீகவாதிகளும் ஆறா அதிகமாக இருக்கும் ரஜினி சார் ஆறாலாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு அடி அவருடைய ஆரா இருக்கும் இருபத்தி ஒரு அடி கிட்ட போனீங்கன்னா அவரு பேசத்தான் நீங்க கேட்பலாங்க அவசியம் நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க என்னை பொறுத்தாலும் இன்னைக்கு வைக்க நான் ரஜினி சார் வந்து ஒரு பார்க்கவே பார்க்கவேல ஒரு மகானா தான் பார்க்குறேன் அது உணர முடிஞ்சா ஏன்னா சுவாமி விவேகானந்தர்கிட்ட அந்த சக்தி இருந்ததுன்னு சொல்லுவாங்க போகும்போதே அந்த வலயத்துக்குள்ள போனாலே அவரு அதில் நம்ம பிரமிச்சு போயிடும் அந்த விஷயம் அப்படின்றது ரஜினி அதிகமாவே இருந்துச்சு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா இப்ப திருப்பதி போகும்போது ஏழுமலையான் பார்க்கறதுக்கு உள்ள எவ்வளவு நேரம் காத்து இந்த உள்ள போவோம் அந்த கேட் திறந்தோன்னு ஏழுமலையான் அந்த உள்ள என்ட்ரன்ஸ் ஆகணும் ஏழுமலையான் பார்த்தோன்னே கோவிந்தா கோவிந்தா சொல்லணும் நம்ம மனசில் இருக்கிற கோரிக்கை எதுவுமே சொல்ல முடியாது அவரை பார்த்த உடனே அந்த விழிப்புல நம்ம மனசுல எந்த விதமான ஒரு இதுவே இருக்காது பெருமாள் தான் மைண்ட்ல வந்துரும் வேற எதுவுமே வர அதே மாதிரி ரஜினி சார் அதிகமா பேசணும்னு நான் போனேன் உண்மையை சொன்னா ஆன்மீகிட்டதான் எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கும் அவர்கிட்ட இருந்த கற்றுக்குண்கிட்ட தான் நான் அவர்கிட்ட அந்த போகிறேன் ஏன்னா அவர் சந்திக்கத்தே பெரிய விஷயம் அவர் ஒரு குருமாரு எனக்கு இருபத்தேழு அவரும் ஒரு குரு அப்போ அப்படி இருக்கும்போது அவருடைய உபதேசமும் அவர் அவர்கிட்ட இருந்து எனக்கு கற்று குணோன்றதான் நான் அவர்கிட்ட நீங்கள் கேட்டீங்க கேட்டேன் உங்களுக்கான சந்தேகங்களே நான் பத்து கேள்வி கொஷின் கேட்பேன் எல்லாத்தையும் கேட்டு ஒரே அதுதான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல முதல் முறையா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆனா அன்னைக்கே கேக்குறாரு உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு ஆனா நீங்களும் இல்ல அன்பு போதும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆம்புலன்ஸ் குடுக்கறது நிகழ்தது இப்போ என்ன ஆச்சு இது கிடைப்பட்ட நேரத்துல அவர் கேட்கலையா இல்ல நீங்க கேட்கலையா இப்போ தரதுக்கான காரணம் என்னவா இருந்துச்சு இப்ப கூடுது காரணம் என்னன்னா அந்த டைமில் வந்து அதுக்கப்புறம் கோவிட் வந்துச்சு உங்களுக்கே தெரியும் உலகமே வந்து பார்த்தீங்கன்னா கோவிட்ல வந்து வெளியே வரக்கூடாது யாரையும் அந்த சூழ்நிலை வந்தது கோவிட்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு உடலை நம்ம வந்து நல்லடக்கம் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு வைக்கும் அப்போ கோவிட்ல வந்து கோவிட்டால் பாதிக்கப்பட்டு இறந்தவங்களுக்கு வந்து முந்நூத்தி பேர் நம்ம வந்து நல்லடக்கம் பண்ணியிருந்தோம் அந்த முன்னூத்தி இருபத்தி அஞ்சு பேர் நல்லடுக்கம் பண்ணும்போது இந்த செய்தி வந்து ஊடகமாயிலா செய்தியில வெளியே வருது அப்ப வந்து என்னுடைய செய்தி வந்து ஒரு கோவிட்ல ஒரு பேஷண்ட்டு ஒரு தாய் ஒரு அம்மா அவங்களுக்கு ஒரு மகன் இருக்காரு அந்த மகன் அந்த அம்மா இறந்த கோவிலில் இறந்தோடனே தன் மகன் என்ன பண்ணுறாரு தன் தாய் கோவிலில் இறந்துட்டாங்கன்னு கொல்லி போட கூட வரல விட்டுட்டு ஓடிட்டாரு ஜிஎச்லருந்து நீங்களே முன்சிபாலிட்டியை எடுத்து பண்ணுங்க இல்லைனா என்ன தொண்டுகிறவன் எடுத்து பண்ணுங்க நான் வரமாட்டேன்ட்டு போயிடுறாரு அப்போ அந்த அம்மாவை எடுத்து நான்தான் ஒரு மகனாக இருந்து எடுத்து அவங்களை கொல்லி வச்சு அடக்கம் பண்ணேன் அப்போ அந்த பையன்கிட்ட சொல்கிறேன் வாங்க லாஸ்டா ஒரு படி மண்ணுனா போடுங்க நான் எப்படி ஒரு இதை போட்டுட்டு பாதுகாப்போட பண்ணுறோம் அந்த பாதுகாப்போட உங்களுக்கு கொடுப்பாங்க வாங்கன்ற கடைசி வரைக்கும் அவருக்கு வரல தினிக்கா அந்த அம்மாவுக்கு ஒரு நாலு கோடி ரூபாய் சொத்துக்குது அந்த பணத்தை தான் அவர் பெருசாக பார்த்த வச்சு அந்த தாயின்னு கடைசி ஆசை அவர் நிறைவேற்றலை அப்போ தான் நான் சொன்னேன் அந்த தாய்க்கு நான் நிறைவேற்றுறேன் நீ எதுவும் பண்ணுவானுட்டு நானே அந்த அம்மாவுக்கு வந்து எப்படி ஒரு தாய் மகனுக்கு செய்வேனோ அந்த மாதிரி அந்த அம்மாக்கு வந்து முறையான செஞ்சது இது ஊடகத்தில் வெளியே வந்தது இது சாரு நாலேஜுக்கும் போது அவங்க பிஏ வந்து அவருடைய நாலேஜ் போகும்போது ஆம்புலன்ஸ் இல்லாத அப்போ டிமாண்டு அப்போ நாங்கள் தூக்கிட்டு போய் தான் பண்ணுறோம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாரு அவரு அப்படின்னா அப்பயும் அவருக்கு எதனா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுக்கப்புறம் தான் அவர் கேட்காதீங்க ஆம்புலன்ஸ் புக் பண்ணுங்கன்ட்டு கேட்காமலே எனக்கு சொல்லிடுங்க ஃபர்ஸ்ட் நட்டாவே நீங்க மறுக்கவே கூடாது குடுக்கத்த மறுக்க கூடாது வாங்குங்க அப்படின்னாங்க ஆம்புலன்ஸ் அடிப்படை தேவைதான் முக்கியம் உங்களுக்கு இது உங்களுக்காக நீங்கள் கேட்கல அது உங்களுக்காக நான் கொடுக்கல சர்வீஸ்க்காக நான் இருக்கேன் அதனால் நீங்கள் இது மறுக்காதீங்க வாங்கி சர்வீஸ்க்காக பயன்படுத்துங்க அப்படின்றாங்க அவங்களே கேட்குறாங்க எந்த கார் வேணும் அப்படின்னு எனக்கு பார்த்தா சார் பெருசாக தான் இது நூற்றி எட்டு எப்படி ஆம்புலன்ஸ் இருக்கோ அந்த இருபத்தி நாலு லட்ச ரூபா அது அதுதான் வாங்கி கொடுத்துரு அதை வச்சு என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது எனக்கு சின்னதாக சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னா சரி உங்களுக்கு எது வேணுமோ நீங்களே செலக்ட் பண்ணுங்க நாங்கள் இப்போ சமயத்தில் எது ஈஸியாக இருக்கும்னு கேட்டு பசங்களை அந்த வண்டி அது எட்டு லட்ச ரூபா அது உடைய மதிப்பு அந்த வண்டி சொன்னோடனே உடனே புக் பண்ணி சாவி தான் என் கையில் சார் வந்து சாவியாக ஆசி புக்கும் கொடுத்தா அப்போ கூட ஆசி புக் கொடுக்கும்போது கூட ஒரு ஆசை இது வந்து தொண்டு நிறுவனத்துக்கோ அதுக்கோ இதுக்கோ நான் கொடுக்கல மணிமாறுன்ற சமூக சேவருக்காக நீங்கள் செய்கிற நல்ல எண்ணத்தை செயலுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாரு அப்போ உள்ளே போகும்போது அந்த சாவியும் ஆசி புக்கும் எடுக்கிறார் கையில் அப்போ சொல்லலாம் ஐயா நீ இது டொனேஷனாக கொடுத்தா நான் வாங்க மாட்டேன் பிச்சையாக கொடுங்க எனக்கு பிச்சை கொடுங்க உங்கள் கை மேலே என் கை கீழே அப்படின்னும் போது அப்ப நான் சொல்றாரு இது நான் கொடுக்கல கடவுள் அண்ணாமலையார் கொடுக்குறாருன்னு சொல்லி ஓம் சொல்லி தான் கையில போடுறாரு போட்டுட்டு அப்ப சொல்றாரு மணிமாறன் இது நான் கொடுக்குறேன்ற எண்ணத்தை உன் மைண்ட்ல இருந்து எடுத்துரு இது நான் கொடுக்கல இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை கடவுள் கொடுக்க சொன்னா கொடுத்துட்டேன் திரும்பி கார உனக்கு என்ன வேணும் அப்படின்ற உங்க ஆசி அருள் எனக்கு கொடுங்க சோ அவர் கண்டினியூ அந்த வார்த்தை என்ன கேட்டுட்டே இருந்தார் என்ன வேணும் என்ன வேணும் எனக்கு உங்க ஆசை அருளும் போதும்னு அது ஒரு சிறப்பு சந்திப்பா இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதே போல வந்து ரஜினி சார் என்ன சொன்னாருன்னா அவர் ஒரு விஷயம் என்கிட்ட பகிர்ந்துக்கினாரு இந்த கொடுத்தது கூட யாருக்கு தெரியக்கூடாதுன்னார் மெயினாக வந்து நாங்கள் விருப்பப்பட்டதால ஃபோட்டோ எடுத்து அது அதெல்லாம் பண்ணார அவசியம் எங்களுடைய விருப்பத்துக்காக தான் நடந்தது அதுவும் மெயினாக என் மேலே ஒரு தனி அன்பு வச்சுருந்தார் அதாவது பிரபலமாக இருக்கிறவங்க மக்களுக்கு செய்யணும்னு ஒரு விருப்பம் இருக்குது எல்லாருக்கும் ஆனால் ஒருத்தங்க ஒரு சினிமால சினிமாவில் இருக்காங்க அவங்க செய்யணுமான்னு அது அவசியம் இல்லை இந்த இந்த ஒரு விஷயம்ன்றது சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் பொருந்தது அவரும் செய்கிறாரா அப்படின்ற கேள்வி பல நாள் இருந்துக்கிட்டே இருக்குது அவர் செஞ்ச் செஞ்சார செய்கிறாரன் அவர் செய்கிறாரா அதே தான் நான் உங்ககிட்ட உங்களுக்கு தெரிஞ்ச உள்ள செய்கிறாரான்றதுக்கு முன்னாடி அள்ளி கொடுக்குறாரு கிள்ளி கொடுக்கல அள்ளி கொடுக்குறாரு இந்த எட்டு லட்ச ரூபா எனக்கு கொடுத்தது பிறகு எனக்கு பின்னாடி நூறு பேர் கொடுத்துட்டாங்க இது வெளிய யாருக்குமே தெரியாது இது மட்டும் இல்ல ஆம்புலன்ஸ் மட்டும் இல்ல சார் ஆம்புலன்ஸ் அடிப்படை தேவை கொடுக்கறாரு ஆப்ரேஷனுக்கு நிறைய உதவிகள் பண்ணிருக்காரு நிறைய பேருக்கு மருத்துவ உதவி செஞ்சிருக்காரு திருவண்ணாமலை மலவாழ் மக்கள் இருக்காங்க பாருங்க அந்த அந்த ஸ்கூல்ல தத்து எடுத்திருக்காங்க அந்த குழந்தைகளுக்கு படிப்பு செலவு கொடுத்திருக்காங்க நிறைய விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது தெரியுது அதுதான் அவர் தெரியக்கூடாதுன்னு நான் இப்ப என்னோட விஷயமே தெரியக்கூடாதுன்னு என்னோட விஷயம் தெரியுத வந்த காரணமே எங்க வாலண்டியர்ஸ் பண்ண வேலைதான் நீங்க சொல்லிட்டீங்க பரவாயில்ல நான் சொன்ன அவர்கிட்ட நான் சொன்னேன் அவர் சார்கள் சார கேட்ட அப்புறம் சாரும் வந்து அதை வந்து எதுவும் நினைக்கல பாசிட்டிவாக தான் எடுத்துக்கினாரு ரொம்ப சந்தோஷமா திரும்பி பேசினாரு இப்போ இப்போ இடையில கூட என்ன கூப்பிட்டு விசாரிச்சு நல்லா இருக்காரு நல்லா சேவை செய்யறாரு அப்படின்னாரு இப்ப இடையில கூட பெங்களூர்ல வந்து அவருடைய அண்ணன் சத்தியநாராயணன் சார் வந்து மீட் பண்ணியிருந்தோம் அவரும் சொல்லியிருந்தாரு உங்களை பத்தி தம்பி சொல்லியிருந்தாருப்பா நல்லா சர்வீஸ் பண்றீங்க இப்போ அவர் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஆம்புலன்ஸ் திருவண்ணாமலை முழுக்க சுற்றி வருதுன்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக ஆனால் இது திருவண்ணாமலை மட்டும் இல்லைன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி வருது வேலூர் திருப்பத்தூர் திருச்சி மதுரை எங்கெங்க தேவைப்படுதோ எங்கெங்க உதவிகள் வேணுமோ அங்கெல்லாம் போயிடும் இது மெயினாக வந்து இந்த இது சார் எதுக்காக கொடுத்தாருனா நல்லடுக்க காரியங்கள் வந்து அந்த பொருள் வாங்கிட்டு போவ அந்த பிரசாதம் எடுத்துட்டு போவே அவங்க சரியான முறையில் எடுத்துருமோ அடக்கம் இது முதல் கொடுத்தது முதல் கொடுத்த உடனே அண்ணாமலையார் கோவில அந்த ஆம்புலன்ஸ் வச்சு பூஜை பண்ணி சாது சன்னியாசிகளுக்கு உணவு கொடுத்து உடைகள்லாம் கொடுத்து முதல்ல அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அதுக்கப்புறம் வந்து வேலூரில் நல்லடுக்கங்காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் அவர் ஒரு ஒரு பையன் அவர் சின்ன வயசு அவருக்கு இருபத்தி வயசு தான் கிட்னி லிவர் ஃபெயிலர் ஆயிடுச்சு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல அவங்க குடும்பத்துல வந்து மெடிக்கல் கூட காசு இல்லை எடுத்துட்டு வந்து வேலூர் அடுக்கம்பர் ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு ரெண்டு நாள் இறந்துடுறாங்க அட்ரஸ் வந்து பொய்யா கொடுத்துட்டு போயிடுறாங்க அப்புறம் போலீஸ் வந்து அந்த அட்ரஸ் பாக்குறாங்க அவங்க ஒப்படைக்கணும் யாரும் வரல அப்புறம் ஒரு இருபது நாள் ஆகணும்னா அப்புறம் என்ன கூப்பிட்டு அந்த பிரசாதம் ஒப்படைச்சாங்க அந்த பிரசாதம் அது இத்தனைக்கும் ஒரு முஸ்லீம் ஒரு இளைஞரு முஸ்லீமுக்கும் பாத்தீங்கன்னா அந்த இவருக்கு சாருக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கு முதல்ல முதல் பிரசாதம் அந்த இளைஞர் அந்த தான் எடுத்துருமே நாங்க நடக்க மாட்டோம் அதுக்கு அந்த வாகனம் முதல் முறை அதுக்குதான் பயன் ஆச்சு பயனாகும் போது சார் தகவலுக்கு இது செய்தி போகும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டார் அப்போ அவருக்கிட்ட வாங்கும் போது என் மனசுலேயும் சரி சாருக்கிட்டையும் சொல்லேன் இன்னிலேருந்து அவங்களுக்கு கடங்கானா வரேன் இது கூட நூறு மடங்கு இறைவன் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னும் போது மனசில் நினைச்சிட்டு இருக்கேன் இது என் குரு கிட்டையும் சொல்றேன் என்ன செய்யணுட்டு இப்ப சமயத்தில் பார்த்தீங்கன்னா சாருக்கு வந்து ஒரு கார் கிப்டு வந்து கலாநிதி மாதம் சார் கொடுத்து வந்தாரு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இந்த இடத்துல தான் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் நம்ம பிரபஞ்சத்துக்கு என்ன கொடுக்குறோமோ அதே பிரபஞ்சம் நம்மளுக்கு பத்து மடங்கு தூக்கி கொடுக்கும் அதுதான் சாரு விஷயத்துல இந்த விசையில எனக்கு நடந்ததா என் குருவும் என்னுடைய மன திருப்தியும் சந்தோஷமா வந்ததும் அதை நீங்க அப்படி புரிஞ்சுக்கிறீங்க இதனால இது நடந்தது இது பிரபஞ்சத்துடைய இல்ல இது ஆமா இது பிரபஞ்ச சக்தி சார் அவரு மணிமானுக்காக அந்த ஆம்புலன்ஸ் குடுக்கல சார் மணிமார்ன சேவை செயலுக்காக அந்த ஆம்புலன்ஸ் கொடுக்கப்படுறாரு தொழுநோயாளிகளுக்காக இந்த லெப்ரசி அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்யறீங்கன்னு குறிப்பா பண்றதுக்கு என்ன காரணமா மெயினா தொழுநோயா நோயினா இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு தொழு நோயின்னா அருவறுப்பு வியாதி பாவப்பட்ட வியாதி தொத்து வியாதி பரம்பரை வியாதின்னு ஒதுக்கறாங்க அந்த வியாதிக்கு வந்து ஏழை பணக்கார என்ற பாடுபாடு தெரியாது யாருக்கு நோய் விஷயத்துக்கு கம்மியா இருக்கும் அவங்களுக்கு அந்த வியாதி வந்துடும் சோ அதனால வந்து அந்த வியாதி இருக்கவங்க ஒதுக்கணுன்னே அதுல எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் வந்து மதத்திரசா அவங்க செய்த சேவை அவங்க அர்ப்பணிப்பு தன்னுடைய ஆன்மாவே தன்னுடைய உயிரும் இந்த மக்களுக்காக திருக்காணிக்கா கொடுத்தவங்க அவங்க அப்போ வந்து மததரசா செய்யற அந்த சேவை நானும் செய்கிறேன்ட்டு பதினாறு வயசுல எனக்கு தான் நான் கொல்கத்தா போயிட்டு தரசா ஆசிரமத்தில் அவங்க சேவைக்காக போறேன் அப்போ நிர்மலா மேடம் இருந்தாங்க தகிப்பு தன்மையை பற்றியும் தொழில்நோய்களை பற்றி முழுமையாக கற்றுக்குது அங்கதான் அங்கே தான் அப்போ தான் வந்து ஊர் ஊரா போயிட்டு எந்த ஊரில் ரோட்டில் சாலையில் தொழுநோயாளிகள் இருந்தாலும் அவங்கள அடாப்ட் பண்ணி தத்து எடுத்த முறையா அவங்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகளை பண்ணுறது இந்த இருபத்தி ஓரு ஆண்டுகள் பார்த்தா தொழுநோய்களை மட்டும் எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு பேருக்கு நம்ம நல்லடக்கம் பண்ணிருக்கு ஒன்றை தொழுநோயாளிகள் மட்டும் பண்ணியிருக்கு அதே போல் தொழுநோய் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வந்து நானூற்றி ஐம்பது பேர் நம்ம தத்து எடுத்திருக்கோம் தத்து எடுத்து அவங்கள பராமரிக்கிறோம் கேர் எடுக்கிறோம் அதே அதேபோல் தோண பாதிக்கப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டு குணமடைஞ்சவங்களுக்கு நம்ம மாடு வந்து கோமாதா வந்து வாங்கி தான இருபத்தி ரெண்டு மாடு கோமாதா தானம் வாங்கி கொடுத்தோம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க தொடர்ட்டு உங்களுடைய சேவை நன்றி தான் அறிவா